Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் கை குழந்தையோடு இருக்கிற ஒரு பெண்மணி ஒட்டக சிவிங்கியை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த ஒட்டக சிவிங்கி ரொம்ப ஆர்வமா அந்த சின்ன குழந்தைய தான் பாக்குது. ரொம்ப கியூட்டா அழகா இருக்கிறதுனால தொட்டு பாத்திரலாம் அப்படின்னு மெதுவா முகத்தை பக்கத்துல கொண்டு போகுது. ஆனா பக்கத்துல ஏதோ வரது தெரிஞ்சுக்கிட்ட இந்த குழந்தை கையை வேகமா வீசி முகத்திலே ஒரு தட்டு தட்டி இருக்கு. ஒட்டக சிவிங்கியோட ரியாக்ஷனை பாருங்க. குழந்தைய பார்க்கலான்னு நினைச்சா அதுகிட்ட அடி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு பாக்குது. ஒட்டக சிவிங்கியோட ஆர்வம் நியாயமானது தானே. அது இது வரைக்கும் இவ்வளவு குட்டியான ஒரு குழந்தைய பார்த்திருக்காது போல. தூரத்துல இருந்தே பார்த்திருக்கலாம், கையில குழந்தையோட இவ்வளவு பக்கத்துல போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரெண்டு மாடுகளை தான் பாக்குறோம். இந்த மாடுகளை வண்டியில ஏத்துறதுக்கு முயற்சி பண்ணிருப்பாங்க போல. கோபமான மாடு சுத்தி யார் இருக்கிறாங்க அப்படின்னு தேட ஆரம்பிக்குது. அங்க நின்னவர் இந்த மாடை பார்த்து பயந்து வண்டிக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. மாடு துரத்த ஆரம்பிச்சா எங்க ஓடி தப்பிக்கிறது, அதனால இப்போதைக்கு வண்டிக்கு கீழே படுத்திருக்கிறது தான் நல்லதுன்னு நினைச்சிட்டாரு. இந்த மாடு ரொம்ப வேகமா யாராவது கையில கிடைப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து நிக்குது. மாடு அமைதியாகி தூங்குற வரைக்கும் கீழே படுத்துக்க வேண்டியதுதான். அடுத்ததா இங்க இந்த வீடியோல யானைக்குட்டியை பார்த்ததும் வேகமா விறுவிறுன்னு மரத்துல ஏறுற ஒருத்தரை பாக்குறோம். யானையும் ரொம்ப வேகமா அவரை பார்த்து தான் ஓடி வருது. நல்ல உயரமான மரம் தான், மேலே ஏறிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இந்த மரமெல்லாம் யானைக்கு ஒரு விஷயமே இல்ல. போன வேகத்துல தும்பிக்கையால அவரை தூக்கி முதுகு மேலே வச்சிருக்கு. இவர் இந்த யானைக்கிட்ட பழகுனா அதோட பாகனா இருப்பாரு போல. அதனால இந்த யானை ரொம்ப விளையாட்டுத்தனமா அவரை தூக்கி இருக்கு. சாதாரண ஆட்களுக்கு இது சாத்தியமில்லாத விஷயம்தான். இங்க இந்த வீட்டுல இருக்கிற பூனை அதோட தட்டுல சாப்பாடு வச்சது எவ்வளவு வேகமா ஓடி வருது பாருங்க. விழுந்தடிச்சு ஓடி வருதுன்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல. அவ்வளவு நேரம் பொறுமையா இருந்த பூனைக்கு சாப்பாடை பார்த்ததுக்கு அப்புறம் கை கால் ஓடவே இல்லை. பக்கத்துல வந்ததுக்கு அப்புறமும் சாப்பிட முடியாம அந்த இடத்துல விழுந்து விழுந்து கிடக்குது பாருங்க. வீட்டுல இருக்கிறவங்க எதுக்குடா உனக்கு இவ்வளவு அவசரம் அப்படின்னு நினைச்சு சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யாரும் தூக்கிட்டு ஓட போறது இல்ல, ஆனாலும் அதோட வேகத்தை அதால கட்டுப்படுத்தவே முடியல. இங்க இந்த வீட்டுல இருக்கிற பூனைக்கு சேட்டையை பாருங்க. வீட்டுக்கு புதுசா வந்த நாய்க்குட்டியை பார்த்து பொறாமப்பட்ட பூனை பின்னாடி வந்து அதோட முதுகுல நச்சுன்னு அடி கொடுக்குது. புதுசா வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தது நினைச்சு அதுக்கு அவ்வளவு கோபம். இது கூட சேர்ந்து இந்த நாய்க்குட்டி வளர்ந்து வர்றது ரொம்ப கஷ்டம்தான். வீட்டுக்கு புதுசா வந்தா ஏற்கனவே இருக்கிற பெட்டுக்கிட்ட எப்படியெல்லாம் அடி வாங்க வேண்டியிருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீட்டுல இருக்கிற பூனை குரங்கு சேட்டையெல்லாம் கத்து வச்சிருக்கு. தேவையில்லாத இந்த பெட்டை வீட்டுல ஓரமா ஒரு பக்கமா ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. மரம் ஏறுற மாதிரி சரசரன்னு பெட்டு மேல ஏறின பூனை அப்படியே பெட்டை அவர் தலை மேலே தூக்கி போட்டிருக்கு. அவ்வளவு பெரிய மெத்தைய சரிச்சு விட்டுட்டு பூனை அடியே படாம அழகா எஸ்கேப் ஆகி ஓடிடுச்சு. சோஃபால இருக்கிறவரு சுதாரிக்கிறதுக்குள்ள மெத்தையாலே அடி வாங்க வேண்டியதாயிடுச்சு. நம்ம சும்மா இருந்தாலும் வீட்டுல இருக்கிற செல்ல பிராணிகள் எப்படியெல்லாம் அட்டகாசம் பண்ணுது பாருங்க.
அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு தவளையை பாக்குறோம். இது கொஞ்சம் நம்ப முடியாத விஷயம்தான். அங்க ஒருத்தர் பூச்சியை கத்திரிக்கோலால எடுத்து இந்த தவளை கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. மரத்துல இருக்கிற தவளை கொஞ்சம் கோபத்தோட இருக்குது போல. இந்த பூச்சியை வாங்கி சாப்பிடாம வேகமா தூக்கி போடுது பாருங்க. இது கொஞ்சம் கோபத்தோட இருக்கிறது அதோட முகத்திலே தெரியுது. எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு வேகமா வீசி எரியுது. தவளையோட கோபம் பாக்குறதுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு குரங்குக்கு அழகா தலை சீவி விடுறாங்க. தலையை யாராவது கோதி விட்டா நல்லா சுகமா தான் இருக்கும். அப்படிதான் அந்த குரங்கும் தலை சீவுறவரு நல்லா சீவட்டும் அப்படின்னு ஆடாம அசையாம உட்கார்ந்து இருக்கு. குரங்கு இதை ரொம்ப நல்லாவே ரசிக்குது. சேட்டை பண்ற குரங்குகளை சமாளிக்கிறதுக்கு இது நல்ல யோசனை தான். எவ்வளவு மணி நேரம் ஆனாலும் தலை வாரட்டும்னு அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு டாகை பிடிச்சு வம்பிழுக்கிறதுக்கு ரெடியான ஒரு குரங்கை பாக்குறோம். குரங்கு கையில மாட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறது இந்த டாகுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது போல. குரங்கு திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. ஆனா அந்த குரங்கு எப்படியாவது கொஞ்ச தூரம் இழுத்துறணும் அப்படின்னு ரொம்ப தான் முயற்சி பண்ணுது. குரங்கு கையில மாட்டிக்கிட்டா தப்பிக்கவும் முடியாது, அல்லல் பட வேண்டியதுதான். இங்க மரத்துல இருக்கிற குரங்கு டாகோட வாலை பிடிச்சு இழுத்து வம்பு பண்ணுது. விளையாடுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா விடவே விடாது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரொம்ப அழகான பிறந்த நாள் கொண்டாட்டத்தை தான் பாக்குறோம். வீட்டுல இருக்கிற பூனைக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. எப்படி அதோட தலையில ரொம்ப அழகான தொப்பி வச்சிருக்கிறாங்க பாருங்க. நல்லா கொடுத்து வச்ச பூனை தான் இல்ல, அதுக்காக கேக்கெல்லாம் கூட ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கடைசி அங்க இந்த வீடியோல ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு குரங்கை தான் பாக்குறோம். ரொம்ப பொறுப்பான குரங்குன்னே சொல்லலாம். இங்க இந்த பைப்புல இருந்து தண்ணி வீணா போய்கிட்டே இருக்கு. இதை பார்த்த குரங்கு எப்படியாவது இதை மூடணும் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற இலைகள் எல்லாம் தூக்கி அதை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. எவ்வளவு இலைகளை கொண்டு மூடினாலும் தண்ணி நிக்கிறதா தெரியல. அதனால தன்னோட ரெண்டு கையாலையும் பிடிச்சு வச்சிருக்கு பாருங்க. இதோட முயற்சியை பாராட்டியே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.